Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. இன்னைக்கு நாங்கள் டெய்லி பார்க்குற மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் நான் இந்த இடத்துல உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? எங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே எங்களை சுற்றி நிறைய பேரை நாங்கள் சந்திக்கிறோம். அந்த சில பேரில் பேசினாலே, யாராச்சும் ஒருத்தவங்களோட பேசினாலே ஒரு விதமான சந்தோஷம், ஒரு நெருடல், ஒரு விதமான ஏதோ ஒரு உணர்வு எங்களுக்குள்ளே ஏற்படும். அதே ஒரு விதம் வேறு சில மனிதர்களை நாங்கள் சந்திக்கும் பொழுது அவர்களோட பேசினாலே எங்களுக்கு இருக்கிற சந்தோஷம் காணாமல் போயிடும். இல்லைன்னா எங்களுக்கு பெரிய ஒரு சோர்வு ஒன்று ஏற்படும். சிலரை பார்த்தாலே எங்களுக்கு பிடிக்காம இருக்கும். எங்களுடைய எனர்ஜி வந்து லோ ஆகுற மாதிரி ஃபீல் ஆகும். ஏன் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா எப்பயாச்சு? அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், என்ன நடந்திருக்கும் அப்படின்னு ஏதாச்சும் யோசிச்சிருக்கிறீங்களா? அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆன்மாவுடைய சக்தி பரிமாற்றம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது Soul Energy Exchange. இன்னைக்கு இதை பற்றி தான் இதில் நான் பார்க்க போகிறேன். சரி, இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி முதலாவது ஆன்மா என்றால் என்ன அப்படின்னு பார்க்கணும். ஆன்மா என்றால் சோல், அதாவது உங்களுடைய உடம்புக்கு உள்ள இருக்கும் உண்மையான ஒரு எனர்ஜி தான் ஆன்மா. நம்ம பிசிக்கல் பாடி ஒரு வெஹிக்கிள் மாதிரி தான். அதனுடைய டிரைவர் யார் தெரியுமா? இந்த ஆன்மா. இந்த ஆன்மா எனர்ஜியால தான் நாம் வாழ்றதே, பேசுறது, சிந்திக்கிறது, எங்களுடைய நினைவாற்றல்கள், பழைய நினைவுகள், பழைய ஜென்மத்தின் எங்களுடைய நினைவுகள் எல்லாத்தையுமே இந்த ஆன்மா மூலமாக தான் கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் எனர்ஜி எப்படி பரிமாறப்படுதுன்னு சொல்லி பார்ப்போம். ஒவ்வொருத்தரிடத்துக்கும் ஒரு எனர்ஜி ஃபீல்டு ஒன்று இருக்கும். அதை தான் ஆரா அப்படின்னு சொல்கிறோம். ஆரா அப்படின்ற என்னன்றதை பற்றி ஒரு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதை போய் பாருங்கள். சரி, இரண்டு பேரும் பேசினாலோ அதில் கை கொடுத்தாலோ கூடவே உட்கார்ந்தா கூட அந்த ஆரா த்ரூவா ஆன்மாவின் சக்தி பரிமாற்றம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால தான் சில பேரோட 5 நிமிஷத்துக்கு மேலே பேசினாலே நமக்கு ஒரு எனர்ஜி பூஸ்ட் ஆகுது. சில பேர் ரொம்பவே எங்களை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேரோட பேசினாலே தலைவலியாக இருக்கும், இரிட்டேஷன் வரும், ஒரு சோர்வாக இருக்கும். ஏன்னுடைய அவருடைய ஆன்மா, அவருடைய ஆரா எங்களோட ஒத்து போகாமல் இருக்கும். சரி, பாசிட்டிவ் எனர்ஜி வந்து எப்படி கடத்தப்படுது? ஏன்னா வாழ்க்கையில் எப்போவுமே பாசிட்டிவ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இந்த எனர்ஜி எப்படி எக்ஸ்சேஞ்ச் ஆகுதுன்றதை பார்ப்போம்.
அதாவது ஒருத்தங்க வந்து மனசுல நல்ல எண்ணம் கொண்டு ஒரு கம்பேஷன், லவ், ஒரு ஜாய் அப்படியா வச்சிருந்தா அவருடைய ஆன்ம சக்தி லைட் போல மற்றவர்களுக்கும் பரவும். சும்மா சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு பிளிங்கா இருந்துச்சு, ஏதோ ஒரு வெளிச்சம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. எப்பவுமே சில பேர் சிரிச்ச முகத்தோடையே காணப்படுவாங்க. அவங்க கூட பேசினாலே எங்களுக்கு இருக்கிற பிரச்சனையில பாதி பிரச்சனை குறைஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த தூய்மையான ஒரு ஆன்மா தான். இதே தான் சந்தோஷமான மனிதர்களோட சேர்ந்தாலே நம்மளும் சந்தோஷமா இருப்போம்னு சொல்றதுக்குரிய காரணம். துக்கமா இருக்கிறவங்களோட சேர்ந்தா நாங்களும் அதே வைப்ரேஷனுக்குள்ள போயிடுவோம். நல்ல எனர்ஜி கொண்டவங்க நம்ம வாழ்க்கையை அப்லிஃப்ட் பண்ணுவாங்களே தவிர எப்பவுமே டவுன் பண்ண யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக அப்படியானவங்களோட மட்டும் நீங்கள் பழகிறதுக்கு முன்னுரிமை காட்டிக்கொள்ளுங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் எப்போவுமே நெகட்டிவ் தாட் வச்சிருக்கிறவங்க கிட்டவே போயிடாதீங்க. சரி, நெகட்டிவை பற்றி பேசிட்டோம், இதை பற்றி பேசாமல் இருந்தால் எப்படி? நெகட்டிவ் எனர்ஜி எப்படி எக்ஸ்சேஞ்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். யாராச்சும் ஒருத்தவங்களோட எப்போவுமே கோபமாக, பொறாமையாக, ரொம்ப துக்கமாக, ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தால் அது வந்து பிளாக், அதாவது பிளாக் ஸ்மோக் போல் ஆராவில் இருக்கும். அவங்க எப்போவுமே இருட்டு, அவர்களுடைய இதுவே வந்து ரொம்பவுமே இருளடைஞ்ச மாதிரி தான் இருக்கும். சில வீடுகளுக்கு போயிருக்கிறீங்களா? அந்த வீடு பார்த்தாலே ரொம்பவுமே இருள் அடைஞ்ச மாதிரி இருட்டாவே, எவ்வளோதான் நீங்கள் லைட்டு போட்டாலுமே அதை பார்த்தாலே ஒரு இருட்டு மாதிரி, ரொம்ப பயமாக வந்து பழைய பங்களா அப்படின்னுவாங்க, பால் அடைஞ்ச மாதிரி அப்படி இருக்குன்னு ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அது வந்து எப்போவுமே நெகட்டிவால் சூழ்ந்திருக்கும். ஆனால் உண்மையிலேயே அங்கே நீங்கள் போனீங்கன்னா ரொம்ப நிறைய பிரச்சனைகள் இருக்கும், நிறைய முரண்பாடுகளான கருத்துக்கள் அந்த இடத்துல ஓடிட்டுருக்கும். அல்லது அந்த இடத்துல இருக்கிறவங்க யாருமே சந்தோஷமாக இருக்க மாட்டாங்க. ஏன்னா நெகட்டிவான எனர்ஜி தான் அதுக்கு ஃபுல்லாகவே இருக்கும். ஸோ பாசிட்டிவாக இருக்கணும்னா பாசிட்டிவான ஃபீல்டில் நீங்கள் இருக்கணும். சரி, இந்த நெகட்டிவான இப்படிப்பட்டவங்களை சந்திக்கும் போது நமக்கு கூட அந்த நெகட்டிவ் எனர்ஜி ஒட்டிக்கொள்ளுமா? இதனால தான் சொல்கிறது, யாரும் இல்லாமல் கூட இருந்துடலாம், பட் நெகட்டிவான மனிதர்கள் கூட இருக்கவே கூடாதுன்னு. இதனால தான் சிலரை சந்திச்சதுக்கு பிறகு நமக்கே சோர்வு, சில விஷயங்கள் எங்களுக்கே டவுட்டு, ஒரு கவலை எல்லாமே வந்துடும். அதுக்கு ரீசன் இவங்க தான். இதே மாதிரி சின்னதாக எனர்ஜி வேம்பயர்ஸ் யாருன்னு பார்த்துட்டு போயிடலாம். இதுக்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இதில் இன்க்ளூட் பண்ணிடுறேன். சிலரை தெரிஞ்சோ தெரியாமலோ மற்றவர்கள் எனர்ஜியை வந்து உறிஞ்சு கொள்றவங்க தான் இந்த எனர்ஜி வேம்பயர்ஸ்.
இவர்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணால் நம்ம எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்றாங்க. சரி, இதெல்லாம் இருக்குது. இவங்க கிட்ட இருந்தெல்லாம் எப்படி எங்களை பாதுகாக்கிறதுக்குரிய வழி ஒன்று இருக்கணும் இல்லையா? அது எப்படின்னு பார்ப்போம். ஒரு அவேர்னஸ், யாரோட இருந்த பிறகு உங்கள் மனநிலை வந்து ஒப்சர்வ் பண்ணுறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு பாருங்கள். அதாவது லைட்டாக ஃபீல் பண்ணீங்கன்னா அல்லது சோர்வாக ஃபீல் பண்ணுறீங்களான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் யோசிச்சு கொள்ளுங்க. அதை எப்போவுமே மைண்டில் எடுத்துக்கொள்ளுங்க. எவரையாச்சும் ஒரு ஆளை மீட் பண்ணி, அது புது ஒரு ஆளாக இருக்கட்டும், அல்லது அவங்களோட நீங்கள் ஆல்ரெடியே நெருக்கமான ஒரு உறவில் இருக்கட்டும், அல்லது ஒரு பழைய ஃபீலிங்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் இன்னையிலேருந்து அதை வாட்ச் பண்ணுங்கள். அவங்க கிட்ட நீங்கள் பேசினாலோ போயிட்டு வந்ததுக்கு அப்புறமாகவோ உங்களுடைய மனநிலை எவ்வளவு தூரம் இருக்குது அப்படின்றத யோசிச்சுக்கொள்ளுங்க. அடுத்தது பவுண்ட்ரிஸ். எல்லோருக்கும் உங்கள் பர்சனல் ஸ்பேஸ் அலோவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்கள லிமிட்டோட வச்சுக்கொள்ளுங்க. அதாவது உங்களுடைய ஃபேமிலி விஷயத்தை ஃபேமிலி கூட மட்டுமே ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வேறு யாருக்கிட்டையும் அன்வான்டாக ஷேர் பண்ணிக்கிறாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய பர்சனல் இஷ்யூவை உங்களுடைய பர்சனலுக்கு, அதாவது யார் சம்மந்தப்பட்டவங்களோ அவங்க கூட மட்டும் அந்த ஸ்பேஸை கொடுத்துருங்க. அனாவசியமாக ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட இருக்கோ, தெரிஞ்சவங்க, பழக்கமானவங்க, நெருக்கமானவங்க அப்படின்னு சொல்லி யார்கிட்டையுமே ஷேர் பண்ணாதீங்க. அது வேற ஒரு லெவலுக்கு உங்களை டவுன் பண்ணி விட்டுரும். அடுத்தது மெடிடேஷன் அண்ட் ப்ரேயர்ஸ். அதாவது மனதை காமா வைக்க பவர்ஃபுல் டூலே இந்த ரெண்டும் தான். எப்பவுமே ஒரு பிரச்சனைக்கு சொல்லுவாங்க இல்லையா, குழப்பத்தில் இருக்கும்போது மனதை முதலாவது நாங்கள் அமைதிப்படுத்தி யோசிக்கணும். அதை தாண்டி கோவத்திலேயோ மனது குழப்பமான நிலைமையிலையோ நாங்கள் எந்த முடிவுமே எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க பெரியவங்க. அதே தான் இங்கேயுமே. எப்பவுமே மனநிலை சரியில்லாத போது, அதாவது தழும்பிக் கொண்டு இருக்கிற மாதிரி ஒரு நீரோட்டத்தில் எப்பவுமே ஓடிட்டு சல சல சலன்னு இருந்தால் அது சஞ்சலப்படுற மாதிரி இருக்கும். அதனால் அமைதியாக உட்கார்ந்து ஒரு இடத்துல நீங்கள் தியானம் பண்ணும் பொழுதும், நீங்கள் நல்ல விஷயங்களை ப்ரேயர் பண்ணும்போதும் நல்லது மட்டுமே நினைப்பீங்க, நல்லது மட்டுமே உங்களுடைய மண்டைக்கு வரும். ஸோ நல்ல தாட்ஸ் மட்டுமே உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அதை நீங்கள் கவனித்து அடுத்த கட்ட ஸ்டெப்ஸை எடுத்துக்கலாம். அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், விசுவலைசேஷன். உங்களை சுற்றி ஒரு ஒயிட் லைட் இருக்கிறது என்று சொல்லி இமேஜின் பண்ணிக்கோங்க. அது ப்ரொடெக்ஷன் ஆரா போல் வேலை செய்யும். அதுக்கு கிட்ட எந்த விதமான ஒரு டார்க் சர்க்கிள்ஸையுமே கொண்டு வர அலோவ் பண்ணாது. ஸோ அதுங்க ரொம்பவுமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் என்றது நான் நம்புகிறேன். நீங்களும் அதை நம்பிக்கொள்ளுங்க. அடுத்தது பாசிட்டிவ் பீப்புள்ஸ், அதாவது நல்ல தாட்ஸ், நல்ல வைப்ரேஷன் கொண்டவங்களோட கூட உங்கள் டைமை ரொம்பவுமே ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்க கிட்டேருந்து நீங்கள் கெயின் பண்ண வேண்டிய நிறைய விஷயம் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க எந்த சூழ்நிலையிலுமே. ஒவ்வொருத்தவங்க கிட்டேருந்து நாங்கள் ஒவ்வொரு விஷயத்த படிச்சுக்கொள்வோம். அதே மாதிரி பாசிட்டிவான பீப்புள்கிட்டேருந்து படிக்கிறதுக்கு, நீங்கள் உங்கள் லைஃப்க்கு தேவையான லெசன்ஸ் எடுக்கிறதுக்கு நிறைய விஷயம் கொட்டி கிடக்கும். அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தையுமே ஒப்சர்வ் பண்ணுங்க.
அது பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, அந்த ஒரு சின்ன வார்த்தை கூட உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பயன்படும். சரி, இதுக்கு வந்து ஒரு ரியல் எக்ஸாம்பிளை பார்த்துடலாம். அதாவது ஒரு ஃப்ரெண்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் அவர் போன பிறகு வீடே ஒரு மகிழ்ச்சி அட்மாஸ்பியர் ஆயிடும். இன்னொருத்தர் வந்தால் அவர் போன பிறகு ரொம்ப டென்ஷனாகவும் குழப்பமாகவும் இரிட்டேட்டிங்காகவும் அல்ல அவருடைய பேச்சுவார்த்தைகள் வந்து வீட்டிலே வந்து குழப்பமான ஒரு நிலைமையை உருவாக்குறதுக்கான இதாகவும் இருக்கும். அதெல்லாம் சாதாரணம் இல்லை. இது வந்து ஆன்ம சக்தியோட பரிமாணத்தினால தான் இது நடக்கிறது. ஸோ நீங்கள் யாரோட பேசுகிறீங்க, யாரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க, இது உங்கள் வாழ்க்கையை எப்படி அப்லிஃப்ட் பண்ணும் இல்லைன்னு டவுன் பண்ணும். ஆன்ம சக்தி பரிமாற்றத்தை நீங்கள் வந்து வடிவாக நிதானமாக இருந்து யோசித்து அதை பரிமாறிக்கொள்ளுங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய உடலும் உடலும் சம்பந்தப்பட்ட விடயம் கிடையாது. உடலையும் தாண்டி உங்களை இயக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆன்ம சக்தியுடைய வெளிப்பாடுகள். ஸோ அது எங்களுடைய கண்ணுக்கு தெரியாது, ஆனால் அதை வடிவாக உணர்ந்து கொள்ள முடியும். ஸோ உங்களுக்கு தெரியும் யாரோட எந்த நபரோட எப்படி நாங்கள் பேசணும் பழகணும்னு சொல்லி. அப்படி தெரியாதவங்களுக்கு இன்றைக்கி இதில் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறமா யார் கூட நம்ம பேசணும் பழகணுமன்றதை நீங்கள் டிசைட் பண்ணி நல்ல விதமாக அதை வந்து அமைச்சுக்கொள்ளுங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ உங்கள் லைஃப்பில் வந்து யாரை வந்து அனுமதிக்கணும் யாரை தவிர்க்கணும் என்பதில் கிளாரிட்டியோடு இருங்க. அந்த கிளாரிட்டி இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. மெயினாக ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுறதால அவங்களும் உங்களை மாதிரி பாசிட்டிவ் சைடுக்கு மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கும். ஸோ அதை மறக்காமல் அதையும் நினைவில் வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.